ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு வர்ற நிலையில தமிழகத்துல ஒவ்வொரு கட்சிகளோட பங்கேற்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் யார் யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற கேள்வியும் பரவலா பரவிட்டு வருது. அதிமுக பாஜக இடையில கூட்டணி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பேச்சு அரசியல் கட்சிகள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் அதிகம் பேசப்படுது. இந்த நிலையில நேற்று மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களை அவருடைய இல்லத்துல வச்சு அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் நேரில் சென்று சந்தித்திருக்காரு. இந்த சந்திப்பின் போது K P Munusamy, S P Velumani, C V Shanmugam, Thambidurai உள்ளிட்டோரும் உடனிருந்துள்ளனர். ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இவர்களோட இந்த ஆலோசனை பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் தகவல் வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய கூட்டணிக்காக தான் இவர்களோட இந்த திடீர் சந்திப்பு நடந்திருக்குன்னு செய்திகள் பரவி வருது. தேர்தல் நெருங்கி வர சமயத்துல இப்படி ஒரு பேச்சுவார்த்தை நடந்தா அது நிச்சயம் கூட்டணிக்காக தான் அப்படின்னு மற்ற கட்சிக்காரர்களும் மக்களும் பேச தொடங்கியுள்ளனர்.
இல்லைன்னா நான் யாருமே முடிச்சு போடல. ஒரு இன்னைக்கு இன்றைய சந்திப்பு அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம். இன்னும் விரைவில் ஒரு பத்து நாட்களுக்குள் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும்னு நம்ப தகுந்த வட்டார செய்திகள் வெளிவருது.
அண்ணே ஜேர்னலிஸ்ட் நண்பர் அண்ணனுடைய அறிவை வந்து நான் இங்க பரிசோதிக்கல. ஆனா நான் கட்சியின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்துல நான் சொல்றேங்கன்னா, இன்னைக்கு நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன். அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம். ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நேரம் கேட்கறாங்க, சட்டம் ஒழுங்கை பத்தி பேசணும், நேரம் கொடுப்பாங்க, பேசலாம். அரசியல் கணக்கு எதுவும் இல்லை, எங்களுடைய நோக்கம் அது இல்லை. பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல சிறப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்து கொண்டு வருகிறது. எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புறோம். அது ஒற்றை கோட்டுல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்க பாத்தீங்க, எல்லோரும் ஒரே மேடையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரு வந்து வேண்டுமானாலும் இணையலாம், நாம யாரையும் வேண்டான்னு சொல்ல போறதில்லை. அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம், அவர்களையும் உள்துறை அமைச்சர் வேண்டாம் என்று சொல்ல போவதில்லை.
அரசு.